Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருந்தது, அதுக்கப்புறம் காவல்துறை என்ன மாதிரியான அடக்குமுறைகள் எல்லாம் அவங்க மேலே ஏவுனது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ வந்து அதில் வந்து அவங்களுக்கான அந்த சங்கம் அப்படிங்கிறது வந்து அமைக்கப்பட்டுருச்சு, முறைப்படி அனுமதி பெற்று அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இப்போ சொல்லப்பட்டுட்டு இருக்கு. என்ன மாதிரியான தகவல்கள்?
சாம்சங் தொழிற்சாலையில் CITU சங்கம் கட்டுவது அப்படிங்கிற ஒரு விண்ணப்பம் கொடுக்கப்படுது. விண்ணப்பம் வந்து ஏற்கப்படலை. அரசு வந்து அதை பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இந்த பக்கம் சாம்சங் சைட்லேயும் வந்து போராட்டத்தை ஏற்கலை அப்படிங்கும்போது அங்கே தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எப்படின்னா CITU வந்து சங்கம் அமைக்கணும் அப்படின்னு அங்கே இருக்க தொழிலாளர்கள் வந்து ஒரு ஒன்று சேர்ந்து அவங்க போய் CITU அங்கே மாவட்ட CITU பேசி அவங்க வந்து அந்த போராட்டத்தை நடத்துவது அப்படின்னு முன்னிருந்து நடத்தி சங்கம் அமைப்பது அப்படிங்கிற வேலைகள்லாம் ஈடுபட்டாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரி ஒத்துக்கலை, சாம்சங் நாம்ஸ் கிடையாது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
ம்
இங்கே இது பண்ண மாட்டோம்னாங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்டு பேச்சுவார்த்தை நடத்துச்சு, சாம்சங்கிற பேர் வைக்கக்கூடாது அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் கொரியாவில் அந்த பேர் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை வந்து போராட்டம் ஒரு வழியாக இது பண்ணப்பட்டு சில கோரிக்கைகள் ஏற்கப்பட்டுச்சு. ஆனாலும் சங்கம் அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி சங்கம் அமைப்பதற்கு உரிமை இருக்குது, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும் கிட்டத்தட்ட 1.5-2 மாதங்களுக்கு மேலே வந்து காலதாமதம் ஆகி, அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம், காலதாமதம் ஆகி இன்றைக்கி வந்து 27 ஜனவரி 2025 அன்று ஜாயின் லேபர் 2 சென்னை அவங்க வந்து ஏற்கப்பட்டது அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து அக்செப்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ அதிகாரப்பூர்வமாக சாம்சங் தொழிற்சாலையில் CITU தொழிற்சங்கம் அமைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்னா இரண்டு விஷயங்களை பார்க்கணும். ஒன்று வந்து அங்கே போராடி உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு அந்த தொழிலாளர்களுக்கு கிடைத்த ஒரு சட்ட ரீதியான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒன்று.
ம்
இன்னொன்று, இந்தியாவுக்குள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களில் கார்ப்பரேட் தொழிற்சாலைகளில் சங்கம் அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எதேச்சதிகார போக்கு நிலவிட்டு இருந்துச்சு.
ம்
அதையும் மீறி நாங்கள் சங்கம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க. இது சர்வதேச அளவில் வந்து நாளைக்கு எங்கெல்லாம் சாம்சங் இந்த மாதிரி வந்து தொழிலாளர்களை வந்து சுரண்டி அவங்கள உழைப்பை உறிஞ்சி வந்து மூலதனமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பணமாக மாற்றக்கூடிய இடத்துல இருக்குமோ அந்த இடங்களில் இந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தி நம்ம வந்து போராடுவதற்கு, அந்த மக்கள் போராடுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியாகத்தான் வந்து எல்லோராலும் பார்க்கப்படுது. அது உண்மையும் கூட.
இப்போ சமீபத்தில் தான் நம்ம ஒரு 2 நாட்களுக்கு 3 நாட்களுக்கு முன்பு தான் பார்த்துருப்போம், Tungsten சுரங்கம் அமைப்பதற்கும் வந்து மத்திய அரசு வந்து அந்த விஷயத்தை வந்து கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே மக்கள் போராட்டத்துக்கான ஒரு வெற்றி கிடைச்சதை பார்த்தோம். இப்போது அதை தொடர்ந்து இவங்களுக்கும் அந்த அதிகாரப்பூர்வமான விஷயம் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து மக்களுக்கான ஒரு விஷயமாக அரசுகள் வந்து அந்த போராட்டத்தை வந்து மக்கள் கோரிக்கைகளை செய்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா, இல்லை வந்து இது அவங்க அப்படியே தான் இருக்காங்க, நீதிமன்றம் தலையிட்டு இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுனால இந்த விஷயம் கிடைக்குதா?
Tungsten சாம்சங் ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஒன்றா பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா Tungsten விவகாரம் வந்து அது வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பு, உயிர்களுக்கு கேடு, அது பெரிய ஒரு டிசாஸ்டர். அந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு சுற்றுச்சூழல் அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால அந்த மக்கள் போராட்டமாக பண்ணாங்க.
ம்
இங்கே சாம்சங்கில் உரிமைகளை கேட்டு போராட்டம் பண்ணாங்க. ரெண்டுத்துக்கும் வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, டங்ஸ்டனில் இவ்வளோ வீரியமாக அரசுகள் களமிறங்கிறது காரணம் அங்கே சமூக பின்புலம் இருக்குது. அது சாதிய வாக்கு வங்கியாக நாளைக்கு எதிரொலிக்கும்.
ம்
அது வாக்கு வங்கிகள் அப்படின்னு எந்த அளவுக்கு வந்து இதை வந்து திரிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா, குருமூர்த்தி போன்ற தரகர்கள்லாம் வந்து அங்கே பகுதியில் இருக்க ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு அந்த ஒரு கிராமத்தை வந்து மீதி வேறு நிறைய கிராமங்கள் இருக்குது, வேறு வேறு சாதிகள் இருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஒரு தற்குறித்தனமாக வந்து சாதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சுருக்கிற அந்த அளவுக்கு தான் வந்து அதை பண்ணாங்க.
ம் ம்
பட் அது வாக்கு வங்கியை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால தான் Tungsten வேணும்னு சொன்ன அண்ணாமலை கூட வந்து பேக் அடித்தார். திமுக வந்து வீரியமாக எடுத்தாங்க, அதிமுக பேசினாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம் ம்
சாம்சங் விவகாரத்துலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசு வந்து பணிகளை அரசு 45 நாளைக்குள்ளே செஞ்சு கொடுத்துருக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட 200 சொச்ச நாட்களுக்கு மேலே தான் வந்து அந்த போராட்டம் நடக்கும் வரும்போதே வந்து நம்ம ஊடகங்கள் அதை பேசுபொருள் ஆகும்போதே 100 நாள் கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100-150 நாளுக்கு மேலாக காலக்கெடு எடுத்துக்கிட்டாங்க.
ம்
நீதிமன்றம் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் CITU எச்சரித்த பிறகு தான் இது நடந்திருக்குது. அப்படிங்கிறனால அரசு வந்து பணிஞ்செல்லாம் வந்துடல. இன்னும் வந்து உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், மேல்மா போராட்டத்துக்கு இன்னும் விடிவு காலம் பிறக்கல.
ம் ம் ம்.
1000 நாளை நோக்கி போய் கொண்டிருக்கிற பரந்தூர் போராட்டத்துக்கு எந்த அரசியல் கட்சியும் பெரிதாக செவிசாய்க்கவில்லை. கன்னியாகுமரியில் IERL அந்த தாது மணல் எடுக்கிற பிரச்சனை இருக்குது, அதுவும் மக்கள் போராட்டம் போய்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கும்போது அரசாங்கம் அப்படியே பயந்தெல்லாம் வந்துடாது. எங்கெல்லாம் அது வாக்கு வங்கியை பாதிக்குமோ அங்கெல்லாம் வந்து அரசாங்கம் இறங்கும், இங்கே இறங்காது. இது மக்கள் அடிபணியை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் ஒழிஞ்சு அரசாங்கம் நல்ல மனசோடு இருந்துச்சு, பெரிய மனசோடு வந்துக்குச்சு அப்படின்னு நம்ம ஏற்றுக்க முடியாது.
அப்போ வெறும் வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் ஒரு சில விஷயங்களை இது மாதிரி பண்ணுறாங்க. வாக்கு வங்கி இல்லை, இங்கே அதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு நினைக்கிற இடத்துல நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் அப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டே இருங்கன்ற அந்த ஒரு மெத்தன போக்கோட தான் அரசு இருக்குது.
கிட்டத்தட்ட அப்படியே இருக்க முடியும். பரந்தூரில் 900 சொச்ச நாள் ஆச்சு இல்லை.
இந்த பக்கம் பிரச்சனைகள், அதுக்கான தீர்வுகள் இப்படின்னு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அதே நேரத்தில் வந்து இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு அரசு வந்து இவங்க பண்ண சாதனைகளை ஒரு மிகப்பெரிய விஷயமாக இப்போ வந்து அதை குறிப்பிடுறாங்க. நம்மளும் அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து அந்த காலை உணவு திட்டத்துக்கு உணவு தயாரிக்கக்கூடிய அந்த வேலையை வந்து தனியாருக்கு கொடுக்க போறாங்க, அதுக்கு டெண்டர் கூட விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொட்டேஷன்லாம் கூட கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள், ஏன் திடீர்னு இது மாதிரியான விஷயங்கள் வந்து தனியாருக்கு கொடுக்குறாங்க?
அரசு பள்ளிகளில் உணவு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து அதாவது சத்துணவு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து 1920களில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தபொழுது சென்னையில் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அப்புறம் காங்கிரஸ் ஆட்சியில் காமராஜர் வந்து அதை வந்து மதிய உணவாக நாடு முழுவதும் விரிவுபடுத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சத்துணவாக்கினார். கலைஞர் வந்த பிறகு வந்து அந்த இன்னும் அதில் வந்து இன்னும் சில கூடுதல் விஷயங்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பால் கொடுக்கறது, இந்த மாதிரியாக கல்விக்கு நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. அதன் தொடர்ச்சியாக காலையில் உணவு கொடுப்பது அப்படிங்கிற காலையில் பால் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். அதுக்கு பிறகு அது நிறுத்தப்பட்டதா என்னன்னு சரியாக தெரியல, எப்போ நிறுத்தப்பட்டது எதனாலும் தெரியல. அதுக்கு பிறகு வந்து காலையில் கொடுப்பது உணவு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு.
ம்.
அது வந்து தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு கூறாக இருக்குது. ஆனாலும் ஒன்றிய அரசு அதை ஏற்கலை. கேட்டால் எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கக்கூடிய பள்ளிகள் கூட அது மாநிலங்கள் கூட அதை ஏற்கலை. அப்படிங்கும் பொழுது தமிழ்நாடு அரசு வந்து தேசிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருந்தாலும் நல்ல விஷயம், அதனால் நாங்கள் ஏற்கிறோம் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து திமுக ஆட்சிக்கு முன்னாடியே வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் ட்ரை பண்ணப்பட்டுச்சு. எடப்பாடி ஆட்சி காலத்தில் அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்காக இதை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு காலை உணவு அப்படிங்கிற விஷயம். இதில் எங்கே அதிமுக ஆட்சியில் சிக்கல் வந்துச்சுன்னா அது தனியார்கிட்ட இருந்துச்சு. தனியார்கிட்ட கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பூண்டு சேர்க்க மாட்டோம், வெங்காயம் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பார்ப்பனியமயமாக்கப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்த பிறகுதான் அப்போ எதிர்ப்பு கிளம்பி அது வந்து நிப்பாட்டப்பட்டுச்சு.
ம். ம்.
அதுக்கு சென்ட்ரலைஸ் கிச்சன்லாம் கேட்டு பிரச்சனையாகி அந்த திட்டம் நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு வந்து அரசே முன்னெடுக்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு சென்னையில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துகிறாங்க. உண்மையிலேயே வந்து அரசு செய்த மிகப்பெரிய சாதனைகள்ல ஒன்று கல்விக்கு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு கட்சியும் போட்டி போட்டுக்கிட்டு செய்யும்.
ம்.
அந்த முதலமைச்சர் வந்து இந்த முதலமைச்சருடைய பங்களிப்பாக இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதில் தான் வந்து இப்போ அதை வந்து தனியார்கிட்ட கொடுக்கறதுக்காக இருக்காங்க. அதை Anbumani வந்து கண்டிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனியார்கிட்ட கொடுக்கறது அந்தந்த பள்ளிகளில் தயாரித்து வழங்கணும், தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் காலை உணவு தயாரிக்கும் பணி வந்து எப்படின்னா அம்மா உணவகங்கள் உள்ளிட்ட சென்ட்ரலைஸ்டு கிச்சன்ஸில் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இப்போ நீங்கள் ப்ரைவேட்டுக்கிட்ட கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து மொத்தம் 356 பள்ளிகளில் இந்த திட்டம் நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்காக 3 நிறுவனங்கள் வந்து இது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 நிறுவனங்கள் 35 சென்ட்ரலைஸ்டு கிச்சன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு கிச்சன் வந்து 11 பள்ளிகளுக்கு வந்து உணவு விநியோகிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
இவர் கோட் பண்ணது என்ன அப்படின்னா, 11 ஸ்கூல் அப்படின்னா ஒரு கிச்சன் வந்து போகும்பொழுது அது வந்து 1 மணி நேரம் ஆகும் அந்த ஃபுட்டு போகிறதுக்கு, அந்த ஃபுட்டு ஆறிடும். அப்போ அந்த குழந்தைங்க அதை எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது நோக்கத்தையே சிதைச்சிடும். அவங்க சத்தான உணவை ஆரோக்கியமாக சுவையாக சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயம் தான் கொடுக்கப்படுது.
ம்.
நீங்கள் 1 மணி நேரம் கழித்து கொடுக்குறீங்கன்னா யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலும் கிச்சடி கொடுக்கப்படுது அப்படின்னா கூட அந்த கிச்சடி 1 மணி நேரம் ஆச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளோட நிலைமை என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
இது ஏற்கனவே 2023 நடைமுறைப்படுத்துவதற்காக முன்மொழியப்பட்ட திட்டம். அப்போ எதிர்ப்பு கிளம்புச்சு அப்படின்னா அது சத்தம் இல்லாமல் அதை வந்து அப்படியே போட்டுட்டு இப்போ சத்தம் இல்லாமல் வந்து கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. இது ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலை உணவு திட்டத்தின் நோக்கமே மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் சூடான உணவு கிடைக்க வேண்டும் என்பதுதான். அதை உறுதி செய்யும் வகையில் காலை உணவு தயாரிப்பை தனியாரிடம் விடும் திட்டத்தை சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, மாறாக அவர் கூடுதலாக என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, சத்துணவு எப்படி அந்த ஸ்கூல்லேயே வந்து சமைச்சு போடுறீங்களோ அதே மாதிரி அந்த ஸ்கூல்லேயே காலை உணவையும் நீங்கள் சமைச்சு போடணும் அப்படி.
ம். ம், ம், ம்.
இப்போ நிறையா ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் சவுத் சைட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுக்காக நிறைய யூடியூப் சேனல்ஸில் போயிட்டு அங்கே ரிவ்யூ எடுக்கும் பொழுது அந்த அந்த விஷயத்தை திட்டத்தை ரிவ்யூ பண்ணும்போது வந்து அதாவது எடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, காலையில் இத்தனை மணிக்கு அப்படின்னா அதில் ஆப் வந்துடும். ஆப்பில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கொடுக்குறாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த ஃபோனில் வச்சுருக்க ஃபோனில் லாகின் கொடுக்குறாங்க அப்படின்னா காலையில் லாகின் வந்து இத்தனை மணிக்கு அவங்க அந்த ஆப்பில் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
ம்.
அது எங்கே இருக்காங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்கங்கிற விஷயம் இருக்கும். அந்த ஃபுட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். 7 மணிக்குள்ளே, எத்தனை மணிக்குள்ளே இந்த வெரைட்டி ஃபுட்டு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது, ஸ்ட்ரீம்லைன் இருக்குது.
ம், ம்.
அப்படிங்கும்போது இதை ஏன் ப்ரைவேட்டுகிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அரசுக்கிட்ட நிதி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று தனியார்கிட்ட கொடுக்கும்போது அதில் சில அனுகூலங்கள் அரசுக்கிட்ட இருக்கும். ஏற்கனவே வந்து இந்த சென்னை மாநகராட்சியில் எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு மோசமான நிலையில் போயிட்டு இருக்காங்க.
ம்.
எந்த அளவுக்கு மோசம் அப்படின்னா, ஃபுட்பால் கிரவுண்டை வந்து தனியார்கிட்ட கொடுக்குறதா இருந்தால் அப்புறம் சிபிஎம் போராடி அதுக்கு ஸ்டே வாங்கினாங்க. சுடுகாடுகளை தனியார்கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனாங்க.
ம்.
அது சாதிய சுடுகாடாக மாறும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து விவாத பொருளாக்கி அது கொஞ்சம் ஹோல்டராக இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாத்தையும் ப்ரைவேட்டைஸ் பண்ணீங்கன்னா மக்களுக்கு அப்போ அரசாங்கம் இன்னும் ஒன்று எதுக்கு இருக்குது, எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், வரி நாங்கள் உங்களுக்கு கட்டுறோம், ப்ரைவேட் வந்து எனக்கு சர்வீஸ் பண்ணோம்னா போய் கேள்வி கேட்கக்கூட முடியாது. எந்த இதில் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சத்துணவு முட்டைகளில் வந்து அழுகிய முட்டைகள்லாம் வருது அப்படிங்கும் பொழுது அமைச்சர் Geetha jeevan வந்து உலகமாக ஒரு உருட்டை உருட்டினாங்க.
ம்.
அது தார்பாய் போடல, மேலே சீல் வைக்க வச்ச அந்த மையம் உள்ளே இறங்கிருச்சு அப்படின்னு, முட்டை ஓடுலேருந்து கரைஞ்சி உள்ளே இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டினாங்க.
ம், ம்.
இப்போ அடுத்து இதுக்கு உருட்டுவாங்க. ஸோ அரசின் மைல்கல் திட்டத்தை இப்படி சிதைக்கிறது வந்து ஏற்க முடியாது. இதை வேற யாரும் இன்ன வரைக்கும் பேச பொருள் ஆக்கல.
Anbumani மட்டும்தான் பேசியிருக்கார். அப்படிங்கும்போது வரவேற்கணும். அரசு வந்து இதை தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னா அரசுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்களுக்கு தான் வழிவகுக்கும்.
இல்ல, ஏற்கனவே இப்போ இவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே இப்போ பிரைவேட் கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சத்தானதா போய் சேரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இவங்க பண்றாங்க, கவர்மெண்ட்டே பண்ணுது அப்படின்னா ஓரளவுக்கு அந்த பயிர் வகைகள் அது எல்லாமே கொஞ்சம் அவங்க பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஷூரிட்டி கொஞ்சமாச்சும் இருக்கும். இதை பிரைவேட் கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏனோ தானோன்னு தான் கண்டிப்பா பண்ணுவாங்க.
இல்லை, அதை ஏனோ தானோங்கிறத தாண்டி அந்த எடுக்கக்கூடிய நபர்களுக்கு சில இப்போ கவர்மெண்ட் வந்து அதுக்கான சில நாம்ஸ் வச்சுருக்காங்க. இவ்வளோ கிராம் இருக்கணும், இந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து அவங்களால செக் பண்ண முடியும். ப்ரைவேட் கிட்ட கொடுக்கும் பொழுது 11 ஸ்கூல்ஸுக்கு அப்படின்னா யார் மானிட்டர் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம் ஆமா.
அடுத்தபடியாக ஏற்கனவே அந்த அக்ஷய பாத்திரம் திட்டத்தில் அந்த விஷயம்தான் வந்துச்சு. நாங்கள் வந்து எங்களுடைய சம்பிரதாயப்படி நாங்கள் வந்து இது சேர்க்க மாட்டோம், அது சேர்க்க மாட்டோம், இதை பண்ண மாட்டோம் அப்படின்னாங்கன்னா அது எப்படி அப்படிங்கிறது அந்த அக்ஷய பாத்திரம் திட்டம் நிறுத்தப்பட்டுச்சு.
ம்
அது வந்து பெரிய போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டுச்சு. இப்போ மறுபடியும் அதே ஒரு விஷயம் வருது அப்படிங்கும்போது உன்னோட 11 ஸ்கூலுக்கு நீங்கள் செய்கிறீங்க. இப்போ ஒரு ஸ்கூல் 2 ஸ்கூலுக்கு செய்கிறாங்க அப்படின்னா இப்போ மோஸ்ட்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம் இருக்கும், அந்த சரௌண்டிங்கில் ஒரு அம்மா உணவகம் இருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னா செஞ்சு ஒரு கால் மணி நேரத்தில் கொடுத்துடலாம்.
அவ்வளோ குவான்டிட்டி 11 ஸ்கூலுக்குன்னா அவங்க எப்போலேருந்து செய்ய ஆரம்பிச்சு?
ஒரே இடத்துல செய்கிறாங்கன்னா அதை எப்போ செய்வாங்க, எப்படி செய்வாங்க, அதில் என்ன ஹைஜீனிக் இருக்கும், என்ன குவாலிட்டி இருக்கும், என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
ம்.
இது மாணவர்களுடைய உடல்நிலையிலும் பாதிக்கும், மாணவர்களுடைய உடல் நலத்தை பாதிக்கும்.
கண்டிப்பா.
அப்படிங்கும் பொழுது நீங்கள் மாணவர்களுக்கு வந்து கற்றல் கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டமே கொண்டுவரப்பட்டுச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படின்னா அப்போ அது எந்த மாதிரியான விஷயமா இருக்கும்?
ம்.
இது சீரியஸ் நோட்டில் அணுக வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத அரசு கவனத்தில் கொண்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இதுக்கப்புறமாவது இதை அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2023லயே இதை வந்து கொண்டு வரதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்போவே எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. திரும்பவும் இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு வரதுனால ஏன் வந்து அப்போது கொஞ்சம் கேப் விட்டுனாலும் கூட வந்து இதை தனியார்கிட்ட கொண்டு போகணுன்ற அந்த மைண்ட் செட்டை ஏன் கவர்மெண்ட் விட மாட்டேங்கிறாங்க?
காசு இல்லை, வருமானம் வேணும்ல, கஜானா காலியாக இருக்குது, எங்கிறது
இல்லை, அதுக்காக வந்து இது ஸ்கூலுக்கு கொடுக்குற ஃபுட் இல்லையா, அது அது குழந்தைங்க அதை சாப்பிட போகிறாங்க அப்படிங்கிறப்போ இது அவங்களுடைய உடல்நலன் சார்ந்தது அப்படிங்கிறப்போ இதில் கொஞ்சம் கவனம் வேணும்ல.
இல்லை. இந்த அரசு வந்து முழுக்க முழுக்க தனியார் மயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பல நேரங்களில் பல சுட்டி காட்டிட்டாங்க. அரசு பேருந்துங்களை வந்து நடுவில் பண்டிகை காலங்களில் தனியார்கிட்ட கான்ட்ராக்ட் போட்டு இது பண்ணாங்க.
ஆமாம். ம்.
அதுக்கும் வந்து CITU கண்டனம் தெரிவித்தாங்க. அடுத்தபடியாக இரண்டாவதாக டாஸ்மாக்கில் வந்து வேற ஒரு பேரில் தனியார் மயம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு தலையங்கம் வந்துச்சு. அரசு மருத்துவமனைகளில் ஒரு சில சிகிச்சைகளுக்கு காசு அப்படிங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ மினி பஸ்கள் சென்னைக்குள்ளே கொண்டு போகிறோம் அப்படின்னாங்க.
ம்.
இப்போ இது ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயத்தை நோக்கி போகும்போது அடுத்த அரசு பள்ளிகளையும் தனியார் மயமாக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆசிரியர்களை கான்ட்ராக்டில் எடுக்கிறது, இந்த கம்பெனிக்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறது அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்கன்னா, ஏற்கனவே கார்பரேஷனில் குப்பாள்றது வந்து கான்ட்ராக்டில் ப்ரைவேட்டில் தான் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த பாட்டு போட்டுக்கிட்டு வருவாங்க.
ம்.
அது ப்ரைவேட் கம்பெனி தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது எல்லாம் தனியார் மயத்தை நோக்கி போனால் அரசு அப்படிங்கிறோட அடிப்படை
மொத்தமா கொண்டு வராம கொஞ்சம் கொஞ்சமா அப்ப அதை வந்து மக்களுக்குள்ள அலோவ் பண்றாங்களா?
அப்படிதான், வேறு வழி இல்லை.
ம்.
டேரெக்டாக பண்ணால் தெரிஞ்சிடும். அதனால் சின்ன சின்ன விஷயமா பண்ணி இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி ஓகே இதுதானே அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணி பழகும்போது அடுத்து இன்னொன்று வரும், ஒன்றுனா வரும், சரி இப்போ இதில் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ம்.
இன்றைய நவீன சூழலில் ஃபாஸ்ட் வேர்ல்டில் வந்து எல்லாத்தையும் நின்று நிதானித்து கவனித்து போகிறதுக்கு மக்கள்கிட்டையும் பிரச்சனை இல்லை, போராடக்கூடிய அரசியல் கட்சிகளும் தெளிவாக போராடுறதாக இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாத அரசுகளுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்கு, ரெண்டு அரசுகளுக்கும்.
ம். ம்.
அதில் இந்த அரசு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையா போயிட்டுருக்காங்க.
சரி, இதுக்கப்புறமாவது இவங்க இதை கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சு அதை வந்து இந்த இப்போ திரும்ப 2023ல விட்டதை இப்போ திரும்ப எடுத்ததை இதுக்கப்புறம் இது வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவெடுத்தா அது அவங்களுக்கும் அவங்களுடைய ஆட்சியை திரும்ப கொண்டு வர்றதுக்கும் நல்ல விஷயமா இருக்கும், குழந்தைங்களோட நலனுக்கும் நல்ல விஷயமா இருக்கும். பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ விசிகால இருந்து வெளியில வந்த ஒருத்தர் வந்து அதிமுகல சேர போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கே, உண்மையா பொய்யா? அவர் வேற தவெகவுக்கு தான் போவாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுகவுக்கு வந்தாருன்னா அந்த பக்கம் கோச்சிக்க மாட்டாங்களா? என்ன விஷயம்?
விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்து கட்சியிலிருந்து விலகிய Adhav arjuna அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல அதுக்கு பிறகு 6 மாதம் சஸ்பெண்ட்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து டிசம்பர் 12ஆம் தேதி அந்த டிசம்பர் 10 தேதி கிட்ட வந்து அவர் வந்து கட்சியிலேருந்து விலகுவதாக அறிவித்தார்.
ம்.
அதுக்கு பிறகு 2-3 ஊடகங்களில் பேட்டி கொடுத்தார், முன்னாடி பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி கொடுத்ததுனால தான் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அதனால் அப்படியே போகுது அப்படின்னு வச்சுக்கோமே. அவர் வந்து இப்போ அடுத்து என்னன்னு கேட்கும்போது எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் அவர் இன்ன வரைக்கும் சொல்லலை, எங்கேயும் சொல்லலை. அவர் தரப்பில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து இங்கே தான் போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலை. ஆனால் அதிமுக பக்கம் போகிறார் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவதன் மூலமாக அவரோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவர் வந்து இப்போ அந்த vengaivayal இஷ்யூவில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர்களையே நீங்கள் குற்றம் சாட்டு குற்றவாளிகளாக நீங்கள் வந்து முன்னிறுத்துறீங்க.
ம். ம்.
அவங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான், அவங்க விக்டிம்ஸ். அவங்களுடைய அதாவது குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடைய உரிமைகளுக்காக அவங்களுடைய நீதிக்காக நான் போராடுவேன், சட்ட உதவி செய்ய தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இப்போ இந்த இடத்துல அதிமுகவுக்கு போகிறாரு அப்படின்னா அது ஒரு டிஃபேம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளாக இருக்கும் அப்படிங்கிறனால சிலர் வந்து அதை கிளப்பி விட்டுருக்காங்க. இன்னொன்று வந்து அவங்க அதுக்கு சப்சிக்வெண்ட்டாக என்ன ஒரு ப்ரூஃபை சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக அந்த விளையாட்டு மேம்பாட்டுக்காக ஏதோ ஒரு பிரிவு வந்து அண்மையில் தூக்கப்பட்டுச்சு.
ம்.
அது உடைய பொறுப்பு, தலைமை பொறுப்பு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து மூத்த பத்திரிகையாளர் மணிக்கிட்ட ஒரு நேர்காணல் கொடுத்துருப்பார். அதில் வந்து கட்சிகள் வந்து விளையாட்டு பிரிவு, விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறது முழுக்க முழுக்க அரசியல் தன்மை வாய்ந்தது, அதை நான் ஏற்க மாட்டேன், அது தவறானது. நீங்கள் வச்சிருக்கிறது மூலமாக அந்த ஸ்போர்ட்ஸை டெவலப் பண்ண முடியாது, மாறாக உங்கள் கட்சிக்காரன் இல்லை வேண்டியவனை செலெக்ஷனில் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான விஷயமா தான் இருக்கும், அதை நான் ஏற்க மாட்டேன், அப்படி வைக்க உருவாக்கவே கூடாது அப்படின்னு சொன்ன நபர் இப்போ வந்து உருவாக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அடுத்தபடியாக பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தார், இவரை கூட்டு வந்தாருன்னு இப்போ வரைக்கும் வந்து அவர் வந்து விஜய்கிட்ட மட்டும்தான் பேசியிருக்கதா சொல்லப்படுது. அது வந்து அந்த அந்த புத்தக வெளியீட்டா விழாவை ஒட்டி நடந்த நிகழ்வுகள் தான் வந்து அவர் பேசியிருந்தார்.
ம் ம்.
அதுக்கு பிறகு அவர் விஜயை கான்டாக்ட் பண்ண மாதிரி எதுவும் தெரியல, வேறு யாரையும் பார்த்த மாதிரியும் தெரியல. அவர் இங்கே இருக்காரா டெல்லியில் இருக்காரான்னு கூட தெரியல. ஸோ அவரை டிஃபேம் பண்ணுவதன் மூலமாக இங்கே ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவது அப்படிங்கிறது இங்கே இருக்க சில பெய்டு பர்சன்ஸ்க்கு வந்து அது ஒரு அசைன்மெண்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதனால் அவங்க அதை பேசுகிறாங்க. Adhav arjuna போகிறாரா அப்படிங்கிறதுக்கு இப்போ வரைக்கும் வந்து அப்படி உறுதியாக எந்த ஒரு தகவலும் வரல. மேபி இன் ஃபியூச்சரில் ஒரு வேளை விஜய் பக்கம் பேசி அங்கே இல்லைன்னா இங்கே வரலாம்.
ம்.
பட் ஆனால் அங்கே போகிறது பிரச்சனை கிடையாது. அவர் சைடில் இப்போ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல, பிஜேபியை எதிர்த்து தான் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, டிஎம்கேவை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணுறாரு.
ம்.
இப்போ டிஎம்கே போக முடியாது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு போக முடியாது. அதனால அதிமுகன்னு இவங்க நரேட்டிவ் செட் பண்ணாங்க. நாளைக்கே வந்து அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சுச்சுன்னா கட்சியில் சேர்ந்த இவரு என்ன ஆவார்?
கண்டிப்பா.
அதனால் அதெல்லாம் யோசித்து முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு வந்து அதிமுக இணைய போகிறார் 31ஆம் தேதி, அதாவது ஜனவரி 31 வந்து அந்த இதில் எடப்பாடியோட சுற்றுப்பயணம் துவக்க விழாவில் அவர் இணைகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் 27ஆம் தேதி, ஜனவரி 27ஆம் தேதி வரைக்கும் வந்து அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். வதந்தி தான்.
ஒருவேளை கடைசி நிமிஷத்தில் அது என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவுனாலும்
ரைட்டு. இப்போ வரைக்கும் எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இல்லை.
அவர் எந்த கட்சிகளும் இப்போதைக்கு அதிகாரப்பூர்வமாக இணைவதாக இல்லை அப்படிங்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.